ஹே கைஸ், நம்ம வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நேரத்தோடு ஓடிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் அந்த நேரத்தை முன்னோக்கி அல்லது பின்னோக்கி பயணிக்க முடிஞ்சால் நீங்கள் என்ன செய்வீங்க? அதுதான் time travel. This is other part of world. வாங்க வீடியோக்கு போகலாம். சரி, ஃபஸ்ட் டைம் ட்ராவல்னால் என்ன? அதுக்கான அர்த்தம், நம் காலத்திலிருந்து புறப்பட்டு கடந்த காலத்திற்கோ அல்லது எதிர்காலத்திற்கோ பயணிப்பதன் பெயர்தான் டைம் டிராவல். ஆனால் தற்போதைய நிலவரப்படி இது சாத்தியமல்ல தான் சொல்கிறாங்க. இப்போது நம்ம லைட் ஸ்பீட்னால் ட்ராவல் பண்ண முடியல. அதுக்கான டெக்னாலஜி எனர்ஜி இருக்குது. ஆனால் அது எதிர்காலத்தில் சாத்தியம் இருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. சரி, சப்போஸ் நம்ம இந்த டெக்னாலஜிலாம் கண்டுபிடிச்சி ஒரு வழியாக உருவாக்கிட்டோம், டைம் ட்ராவல் மிஷினை உருவாக்கிட்டோம். இப்போ நம்ம கடந்த காலத்துக்கு கடந்த காலத்துக்கு போகிறோம். சப்போஸ் உங்கள் தாத்தாவை போய் சாவடிச்சிட்டிங்கன்னு வச்சுப்போம். அங்கே ஃபாஸ்ட்டில் உங்கள் தாத்தா தான் இருக்கிறாரு. இப்போது ப்ரெசண்ட்டில் நீங்கள் இங்கிருந்து போகிறீங்க, அவரோட பேரனாக நீங்கள் போகிறீங்க. ஸோ அவரோட பேரனே அவரை எப்படி சாவடிச்சிட்டா அப்போ நீங்கள் எப்படி வந்திருப்பீங்க? இந்த கேள்விக்கு அறிவியலாளர்களால் கூட இது வரைக்கும் பதில் சொல்ல முடியல. அப்போது நம்ம ஃப்யூச்சரில் இருக்குமா? சயின்டிஸ்ட் ஐன்ஸ்டீன் சொல்கிறாரு, நேரமும் ஒரு பரிமாணம் தான். நம்மளால் ஒரு விஷயத்தை வேகமாக செய்ய முடிஞ்சால் நேரம் மெதுவாக ஓடும். இதுக்கு உதாரணம், ராக்கெட்டில் போகிறவங்களுக்கு பூமியை விட நேரம் மெதுவாக போகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வினாடிக்கு ஒளி செல்லக்கூடிய வேகம் மூணு லட்சம் கிலோமீட்டர். நீங்கள் அந்த வேகத்தோட அந்த வேகத்துக்கு ஓரளவுக்கு ஈக்குவலாக போயிட்டீங்க. ஒரு ஃபேஸ் ஸ்லிப் ஒரு ஃபேஸ் ஸ்லிப்பில் போகிறீங்க அந்த வேகத்தில். சரி, ஒரு அஞ்சு வருஷமாக அந்த ஃபேஸ்லேயே சுற்றுறீங்க. அந்த ஃபேஸ் ஷிப்பை வச்சுக்கின்னு அஞ்சு வருஷமாக ஃபேஸ்லேயே சுற்றின்னு இருக்கீங்க. பூமியில் அதே அஞ்சு வருஷம் நடந்திருக்கும்னு நான் நினைக்கிறீங்க? சே சே, ஒளியின் வேகத்தில் பயணிக்கும்போது பூமியில் அறுபது வருஷத்துக்கும் மேலே கடந்திருக்கும். டைம் ட்ராவலுன்றது இப்போதைக்கு சாத்தியம் இல்லை. ஆனால் நாளை அது நிஜமாக கூடும். அதுக்கு முதல் படி அதை நம்ம ஃபஸ்ட் புரிஞ்சுக்கணும். நீங்கள் டைம் ட்ராவல் சாத்தியம்னு நினைக்கிறீங்கன்னா கமெண்டில் சொல்லுங்கள்.
அண்ட் மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கும் வரையில் அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். This is other part of world signing off.